இந்த சண்டே லஞ்சுக்கு அன்லிமிட்டெட் பார்பிக்யூ ட்ரை பண்ணலான்னு போன இடம் தான் ஸ்மோக் ஹப் பார்பிக்யூ குரோம்பேட்டை.
பெரிய ஏழு மாடி கட்டிடத்தில் அது ஒரு கடை தான் இருந்துச்சு. சிக்ஸ்த்து ஃப்ளோரில் லிஃப்ட்டில் போய் சர சர சரன்னு சிக்ஸ்த்து ஃப்ளோரில் ரீச் ஆகிட்டோம். வீட்டில் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு சீரியல் செட்டு போட்டு வச்சுருக்க மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே சீரியல் செட்டு போட்டு என்ட்ரன்ஸை ஜொலி ஜொலிக்க விட்டுருந்தாங்க. இந்த லைட்டு வளையத்துக்குள்ளே நம்ம கட்ட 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 கட்டன்னு நடந்து போயிட்டோம். ஸோ இதுதான் hot smoke hub barbecue. Door open பண்ணி உள்ளே போனால் அவங்கவுங்க புக் பண்ண டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வரணும்னா நம்ம முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணணும். மார்னிங் ஸ்லாட்டு கிடையாது. மத்தியானம் டுவெல் தேர்ட்டி ஒன்று, டூ தேர்ட்டி ஒன்று, அதுக்கப்புறம் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் ஒரு மூணு ஸ்லாட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜொமேட்டோ மாதிரி டெலிவரி ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா ஃபைனல் பில்லில் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நார்மல் டேஸில் பஃபெட்டுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் பர் பர்சன் நான்வெஜ்ஜுக்கு. புரட்டாசி மாதம்ன்றதுனால இந்த மந்த் மட்டும் செவன் சிக்ஸ்டி பர் பர்சனுக்கு. நம்ம புக் பண்ண டேபிளுக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். நம்ம டேபிளுக்கு உண்டான பார்பிக்யூ செட் வந்துருச்சு. எடுத்ததுமே ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் சாஸும் அப்புறம் ஒரு ஆரஞ்சு ட்ரிங்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் வித் மயனோய்ஸோட அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா ஃப்ரை பண்ண ஒரு ஸ்வீட் கார்ன் மசாலா கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிக்க பார்பிக்யூ செட்டு மேலே வெஜிடேரியன் பார்பிக்யூவாக அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வாட்டர் மெலான், பைனாப்பிள், மஷ்ரூம், அதுக்கப்புறம் பன்னீர், இதுக்கெல்லாம் லைட்டாக மசாலா அப்ளை பண்ணி அந்த பார்பிக்யூ செட் மேலே வேக வச்சாங்க. நம்ம ஸ்டார்டிங்கே வாட்டர் மெலான் பார்பிக்யூ எடுத்து ட்ரை பண்ணோம். அந்த மசாலாவோட அந்த வாட்டர் மெலான் பார்பிக்யூ ஒரு தனி டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஷ்ஷாக நம்ம டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் முடிஞ்சதும் ஹனி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. நல்லா ரெட் கலராக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணால் சிக்கன் ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. இது முடிஞ்சதும் நான்வெஜ் பார்பிக்யூஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ரான், சிக்கன், மட்டன், அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு இதெல்லாம் வந்து பார்பிக்யூவாக பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி இந்த கறியெல்லாம் வந்து அவங்க பார்பிக்யூ பண்ணி அழகாக ஃபஸ்ட்டே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சூடாக இருக்கிறதுக்காக தான் நமக்கு அந்த பார்பிக்யூ செட்டே தருவாங்க. நம்ம எடுத்ததுமே ஃபிஷ் எடுத்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா ப்ரான் எடுத்து டேஸ்ட் பண்ணிவிட்டு மற்ற டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம் களத்தில். ஒரு சைடு ஸ்வீட்டு, கேக்கெல்லாம் இப்படி தனியாக வச்சுருந்தாங்க. கஸ்டர்ட் பால், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜெல்லி டைப்பில் ஒன்று இருந்துச்சு. இது ஒரு கேக்கு, ஒரு டைப் ஆஃப் கேக்கு. அப்புறம் இது ஒரு டைப் ஆஃப் கேக். தென் வந்துட்டு பாயாசம் மாதிரி இருந்துச்சு. இது ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் சாம்பார், ரசம். இதை ஓப்பன் பண்ணால் palak paneer and veg fried rice. Next malai kofta curry and aloo masala. அதுக்கப்புறம் Schezwan noodles and tomato gobi sauce, then onion, carrot, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ், வெங்காய தயிர் பச்சடி, தயிர் சாதம், அப்பளம், tomato, then egg masala, chicken gravy, pulao and paneer masala, chicken and mutton biryani, then dosa centre. அதில் ஆட் பண்ணுறதுக்கு மசாலாவாக வந்து எக் யோக்கு, அதுக்கப்புறம் வந்து mutton chops, mutton keema sorry, அதுக்கப்புறம் டக்கு, ரேபிட்டு, ஃபிஷ் ஸ்டீக்கு, இதெல்லாம் தோசை செஞ்சு அது மேலே வந்துட்டு இவர் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாரு. அது மேலே வச்சு ரோல் பண்ணி நமக்கு கொடுப்பாரு. பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் இருக்குன்னு. இப்படி தான் தோசையெல்லாம் வரும். தென் பர்கர், பர்கர் பானிபூரி பாருங்கள் பண்ணை தவாவில் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் பீஸா, சின்ன மினி பீஸா, அதுக்கப்புறம் பாஸ்தா, இது பாஸ்தா.
தென் பானிபூரி அகெயின். இங்கேயும் அதே மாதிரி பீஸாவில் நீங்கள் என்னென்ன வேணுமோ அது போட்டுக்கிறதுக்கு ஸ்வீட் கார்னு, கேரட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜிலேபி, கேக்கு, பிஸ்கட் டைப்பில் என்னமோ வச்சுருக்காங்க, அது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். தென் ஃப்ரூட்ஸ், அப்புறமா சேமியா பாயாசம், அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன். தென் பார்த்திங்கன்னா பாப்கார்னு, ஃப்ரூட் ஜூஸஸ். ஃபஸ்ட்டு ட்ரிங்கை தவிர்த்து மீதி எவ்வளோ ட்ரிங்க் வாங்கினாலும் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும்.
நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் பாரம்பரியப்படி ரைஸு, சாம்பார், ரசம் எப்பவும் சாப்பிட்றது தான். பட் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பன்னீர் பாலை உடம்புக்கு நல்லது, பட் எனக்கு பிடிக்காதனால எடுக்கலை. அதே மாதிரி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் பக்கமே போக மாட்டேன், ஏன்னா நான்வெஜ் என்னோடய ஃபேவரட். தென் இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் சைடுனாலன்றதுனால நம்ம போகல. ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஷெஸ்வான் நூடுல்ஸ் எடுத்து தட்டில் வச்சிட்டோம். அப்புறமா கார்லிக் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம். தென் இன்னொரு பிளேட்டில் கேரட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, ஆனியன் கொஞ்சம். ஃப்ரூட்ஸ் வந்து வாட்டர் மெலானும் பைனாப்பிளும். இந்த ஆனியன், கேரட்டு, பைனாப்பிள், வாட்டர் மெலான்லாம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டோம் செரிமானத்துக்காக. தென் வெங்காய பச்சடி கொஞ்சம், தயிர் சாதம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
இதெல்லாம் ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறமா நமக்கு பிடிச்ச டிஷ் எல்லாம் திருப்பி அன்லிமிட்டடாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். அதே மாதிரி சாப்பிட்டு முடிக்க முடிக்க அந்த பாபிக்யூவும் அவங்க கொண்டு வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. தென் எல்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு ஃபைனலாக ஸ்வீட்ஸ், ஃபிர்னி, இந்த பாயாசமாக இருக்கிற பேர் ஃபிர்னி. அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பால் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கேக்கில் ஒரு பீஸும், அதுக்கப்புறம் வந்து இந்த பால்கோவா, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட் ஜெல்லி, இது எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று. அதே மாதிரி இந்த கேக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இதுவும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருந்தது. கடைசியாக ஒரு பவுல் ஐஸ்கிரீமும் அது மேலே கொஞ்சம் டாப்பிங்ஸும் போட்டு வாங்கிட்டு நம்ம லஞ்சை ஸ்மூத்தாக முடிச்சுக்கிட்டோம். நம்ம எவ்வளோ வேணாலும் அன்லிமிட்டடாக எடுத்து சாப்பிட்டுக்கிடலாம். நம்ம ஒவ்வொன்றத்தையும் சாப்பிட்டு முடித்து கேட்க கேட்க திரும்பி திரும்பி கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபைனலாக த்ரீ பீப்புள்ஸ்க்கு அன்லிமிட்டெட் பஃபெட் வந்து எங்களுக்கான பில்லு பார்த்தீங்கன்னா two thousand three hundred rupees.
வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியோடு அங்கேருந்து கிளம்புனோம்.